ரத யாத்திரை, கங்கா ஆர்த்தி, தீபாவளி கொண்டாட்டங்கள், இந்த நிகழ்வுகள் எல்லாம் சர்வசாதாரணமாக நடப்பது இந்தியாவில் அல்ல, கனடாவில். ஆம், சமீபத்தில் கனடாவில் இந்தியர்கள் நடத்திய ரத யாத்திரையின் போது மர்ம நபர்கள் சிலர் முட்டையை வீசி தாக்குதல் நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. சமூக வலைதளங்களில் வெளியான காணொலி ஒன்றில் இந்தியர்கள் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு ஊர்வலம் சென்றபோது அவர்கள் மீது முட்டைகள் வீசப்படும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. அதேபோல இந்த காணொலியில் இந்தியர்கள் நடத்தும் கங்கை ஆர்த்தி கனடாவின் எரிண்டேல் பார்க்கில் உள்ள கிரெடிட் நதியில் நடைபெற்றது இணையத்தில் வைரலானது. இதில் சில பண்டிதர்கள் நதிக்கு ஆர்த்தி எடுப்பதையும் சுற்றியுள்ள பக்தர்கள் பஜனைகள் பாடி மணி அடித்து ஹர்ஹர் கங்கை என முழக்கமிடுவதையும் பார்க்க முடிகிறது. பல கனடியர்களும் இந்தியர்கள் கனடா நதிகளை அசுத்தமாக்குவதாக இணையத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த வீடியோவை பகிர்ந்த மிசிசாகா நகர கவுன்சிலர் தீபிகா டமேர்லா இந்த சம்பவம் பல இனவாத கருத்துக்களை தூண்டியுள்ளதாகவும், ஆனால் ஆர்த்தி எடுக்கும்போது பூக்களை கூட யாரும் நதியில் போடவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். சமீபத்தில் வைரலான மற்றொரு காணொலி இது. காரை ஓரமாக நிறுத்தி இரண்டு பேர் சாலை ஓரமாக குப்பைகளை கொட்டுகிறார்கள். இந்த இருவரும் இந்தியர்களா என்று உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அவர்கள் இந்தியர்கள் என்றும் கனடாவை இந்தியா போல குப்பை தொட்டியாக்குவதாகவும் இணையத்தில் இந்த காணொலி வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த தீபாவளி பண்டிகையின் போது கனடாவில் வாழும் இந்தியர்கள் முக்கிய சாலைகளில் பட்டாசு வெடித்து கொண்டாடியதாக வெறுப்பான பல கனடியர்கள் இந்தியர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு சென்று இதை கொண்டாட வேண்டும் என்றும் கனடா நாட்டை இந்தியா 2.0 மாற்றக்கூடாது என்றும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். இதுபோன்ற நிகழ்வுகள் எல்லாம் இன ரீதியான எதிர்வினையை கனடாவில் தூண்டியுள்ளது. இன்ஸ்டாகிராமிலும் டிக்டாக்கிலும் எக்ஸ் தளத்திலும் இந்தியர்களுக்கு எதிரான இனவாத கருத்துக்கள் அதிகமாகியுள்ளன. கனடாவில் பல டிக்டாக் அக்கவுண்டுகளும் இந்தியர்களை கேலி செய்து பல பதிவுகளை பகிர்ந்து வருகின்றன. கடந்த ஆண்டு மிக வைரலாக பகிரப்பட்ட இந்த காணொலியில் முதிய பெண்மணி ஒருவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த கனடியரை மோசமான வார்த்தைகளை கூறி வசைப்பாடியது அந்நாட்டில் தெற்காசிய சமூக மக்களுக்கு எதிராக வளர்ந்து வரும் மனப்பான்மையை வெளிச்சம் போட்டு காட்டியது.
Ma'am, why were you aggressive to me?
I'm being aggressive to you because too many Indians are in Canada, and I want you to go back.
Institute for strategic dialogue என்ற அமைப்பு வெளியிட்ட ஒரு அறிக்கை இந்தியர்கள் உள்ளிட்ட தெற்காசிய சமூகங்களுக்கு எதிரான வெறுப்பு மற்றும் குற்றங்கள் அதிகரித்திருப்பதை கூறுகிறது. தெற்காசிய மக்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக போலீசாரிடம் கொடுக்கப்பட்ட புகார்கள் 2019 மற்றும் 2023 ஆண்டுகளுக்கு இடையே சுமார் 227% அதிகரித்துள்ளது. எக்ஸ் தளத்தில் தெற்காசிய சமூக மக்களை இழிவுபடுத்தி போடப்படும் பதிவுகள் 2023 முதல் 2024க்குள் 1350% அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகிலேயே புலம்பெயர்ந்தோரை மிக அதிகமாக ஏற்றுக்கொள்ளும் நாடாக ஒரு காலத்தில் கனடா பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று நிலை அப்படியே தலைகீழாக மாறியிருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். சமீப ஆண்டுகளில் அங்கு குடிபெயர்ந்த லட்சக்கணக்கான இந்தியர்கள் பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள், பணியிடங்கள் என சுற்றுவட்டாரத்தில் பரவலாக இருக்க இது கனடியர்களை கோபப்படுத்தியுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். அவர்களின் வேலைவாய்ப்புகளுக்கு இந்தியர்களை போட்டியாக கனடியர்கள் பார்ப்பதும் ஒரு காரணம் என்கிறார்கள் நிபுணர்கள். அதோடு சமூக வலைதளங்கள் மூலம் பரப்பப்படும் வெறுப்பு இதற்கு ஒரு முக்கிய காரணம். சமீபத்தில் இந்தியர்கள் சிலர் ஆன்டோரியோவில் உள்ள கடற்கரையில் சிறுநீர் கழிப்பது போன்ற வீடியோ வைரலானது. அது ஜோடிக்கப்பட்ட காணொலி என்றாலும் அது வைரலாகி இந்தியர்கள் மீதான வெறுப்பை அதிகமாக்கியது.
பொருளாதார சிக்கல்கள், நெருக்கடிக்கு உள்ளான சுகாதார அமைப்பு, வீடுகள் கிடைப்பதில் உள்ள நெருக்கடி மற்றும் உயரும் செலவு என சமீப ஆண்டுகளாக கனடா பல பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறது. இதற்கு கனடாவிற்கு குடிபெயர்பவர்கள்தான் காரணம் என அந்நாட்டு மக்கள் பெரும்பாலானோர் நம்புகிறார்கள். குறிப்பாக இந்தியர்கள் மற்றும் தெற்காசிய வம்சாவளி மக்கள்தான் இந்த நெருக்கடி ஏற்பட காரணம் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். காலிஸ்தான் இயக்கம் மற்றும் பிற அரசியல் பிரச்சனைகள் கனடா இந்தியா உறவில் ஏற்கனவே பதற்றமான சூழலை ஏற்படுத்த, தற்போது குடியேற்ற எதிர்ப்பு உணர்வுகளின் எழுச்சி, இன ரீதியான தாக்குதல்கள் என இந்தியர்கள் மீதான அவநம்பிக்கையை இதுபோன்ற சம்பவங்கள் கோடிட்டு காட்டுகின்றன.